இவ்வளவை நீ 5 வருஷங்களுக்குள் செய்து முடிக்க வேண்டும். தவறினால் ஒரு நாகம் தோன்றி அன்று சூரியன் மறைந்த மறுகணமே உன்னை கொன்றுவிடும்.
5 வருஷங்கள், 5 வருஷங்கள் முடிய போகின்றனவா? நளினி, அது அடிக்காதே. அது சாக வந்த பாம்பல்ல நளினி, என்னை சாக அடிக்க வந்த பாம்பு.
என்ன சொல்லுகிறீர்கள்? சாகடிக்க வந்த பாம்பா? எதற்கா? சொல்லுங்கள்.
அதை உன்னிடம் எப்படி சொல்லுவேன் நளினி? இன்று சூரியன் மறைந்த மறுகணமே.
ஐயோ, சொல்லாதீர்கள், அதை சொல்லாதீர்கள்.
ஏம்மா ஆறா? அந்த பாம்பை பார்த்து பயப்படுறியா? நான் இப்பயே சொல்லிடுறேன்.
உங்களுக்கு இந்த ஆபத்து எப்படி வந்தது? இதிலிருந்து மேல வழியே இல்லையா? சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
வேண்டாம் நளினி, வேண்டாம். என்னை கட்டாயப்படுத்தாதே. நான் சாகத்தான் வேண்டும்.
சாகத்தான் வேண்டுமா?
அம்மா
நீங்கள் இல்லாமல் நான் மட்டும் எப்படி உயிர் வாழ்வேன்? மாங்கல்யம் இருக்கும் போதே நானும் மடிந்து போகிறேன். உங்களை கொல்ல வந்திருக்கும் இந்த நாகம் முதலில் என்னை கொல்லட்டும்.
நளினி,
அம்மா
சொல்கிறேன் நளினி, சொல்கிறேன்.
சொல்லுங்கள், சீக்கிரம் சொல்லுங்கள்.
இதெல்லாம் ஒரு சாபத்தின் விளைவு நளினி.
சாபமா?
ஆமாம், இதிலிருந்து நான் மீள வேண்டுமானால் அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. நம் குழந்தை கண்மணி ராஜா பாதாள குகைக்குள் சென்று அங்குள்ள பாதாள லிங்கத்தின் பீடத்தில் இருக்கும் மணியை கொண்டு வந்து என் முன்னிலையில் உடைக்க வேண்டும். அப்போதுதான் இந்த நாகம் என்னை உயிரோடு விடும்.
வேணாப்பா, நான் எப்படி செஞ்சுவேன்?
இப்போதே என் ராஜாவுடன் போகிறேன்.
நளினி.